இந்த காலகட்டமும் இந்த 60 நாட்கள் நிறைய தொலைநோக்கு பார்வையாக சில விஷயங்களை செய்வீங்க. எந்த இடத்துல நம்ம சொத்து வாங்கணும், எந்த இடத்துல நம்ம வேலைய நல்லா செய்யணும், எந்த இடத்துல தொழில் அமைக்கணும், ஒரு ஒரு டார்கெட் வச்சு அது உண்டான ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவ பருவங்களுக்கு உங்களுக்கு உயர்தர ஒரு கல்வின்றது கண்டிப்பா கிடைக்கும். அதாவது ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டடீஸ் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டடி அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும். நிறைய விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் குவோட்டால நிறைய கல்லூரி வாழ்க்கை அப்படின்றது அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கை அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருந்த ஆர்வம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம்.